கிறிஸ்டினா ராபின்சன் அவர்களுடைய மகள் திருமதி ட்ரினிட்டா சாமோசஸ் அவர்கள் தன்னுடைய தாயாரினோட பழகின ஆவிக்குரிய விதத்தில் எப்படி உருவாக்கப்பட்டது அதை குறித்து சாட்சி சொல்வார்கள்.
ஹல்லேலூயா. சத்தமா சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் இந்த thanks giving மீட்டிங்க்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல தாயாரை எங்களுக்கு கொடுத்தார். ரொம்ப அன்பான ஆவிக்குரிய ஒரு நல்ல தாயாரை எங்களுக்கு கொடுத்தார். சிறிய வயதிலிருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு காட்லி ஃபேமிலி செட்டப் எங்களுக்கு அமைத்து தந்தாங்க எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே. சின்ன வயசில் என்னையும் என்னுடைய அண்ணனையும் உட்கார வைத்து பைபிளில் இருக்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க. குவிஸ் காம்படிஷன் வைப்பாங்க. அதில் நிறையா மார்க்ஸ் எடுக்கிறவங்களுக்கு உனக்கு ஒரு ப்ரைஸ் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய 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 ப்ரைஸஸ்லாம் வாங்கி கொடுத்ததில்ல. அநேக பெரிய பெரிய நிறைய பண வசதி இருந்ததில்லை. ஆனால் எல்லாமே இருந்தது போல் இருந்தது. ஏன்னா அவ்வளோ அன்பு நிறைந்த ஒரு குடும்பமாக இருந்தது. எல்லாமே இருந்தது. சின்ன ஒரு பேக்கரியில் போய் எங்களுக்கு வாங்கி கொடுக்குற அந்த ஹனி கேக் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அம்மா அப்பா ஊழியத்திற்கு விட்டு செல்லும் பொழுது எங்களை அன்பாக பார்த்து கொள்வாங்க. அதே போல் நான் பள்ளிக்கூடம் கல்லூரி முடித்த பின்பு நான் வேலைக்கு சென்றேன். ஆனால் வேலையில் எனக்கு திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை. யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ணலை, நீ வேலைக்கு போகணுன்னு ஃபோர்ஸ் பண்ணலை, ஊழியத்திற்கு வானும் ஃபோர்ஸ் பண்ணலை. ஆனால் ஆண்டவர் என்னோடு உள்ளத்தில் பேசினது நிமித்தம் நான் வேலையிலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு நான் ஊழியத்திற்கு வரேன் அப்படின்னு சொல்லி நான் ஊழியத்திற்கு வந்தேன். 6 ஆண்டுகள் திருமணம் வரைக்கும் 6 ஆண்டுகள் 24/7 என்னோடய அடல்ட் லைஃப்பை நான் எங்கள் அம்மாவோட ஸ்பெண்ட் பண்ண ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். என்னுடைய தாயாரோடு தகப்பனோடு ஊழியத்தில் முழு நேரமாய் 24/7 அவங்களோடு இருக்க எனக்கு கிருபை கொடுத்தார். அந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும், எத்தனை பெண் பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த டேஸை நான் யோசித்து பார்க்கும் பொழுது அது பியாண்ட் மதர் டாட்டர் ரிலேஷன்ஷிப்பாக மாறி அது ஒரு ஃப்ரெண்டாக, அதற்கும் மேலாக அவங்களுடைய பாரங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி, என்னுடைய பாரத்தெல்லாம் நான் அவங்கக்கிட்ட சொல்லி, அப்பா கிட்ட சொல்லாத காரியங்கள் கூட என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ள பாண்ட் ஆனது. எல்லாரும் சொல்லுவாங்க, சிஸ்டர் தானே உங்களுக்கு ரைட் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அவங்க ரைட் ஹேண்ட் இல்லை, லெஃப்ட் ஹேண்ட் இல்லை, எங்களுடைய பிரெயின். அவங்க பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபிங்கர் கூட அசையாது. அவங்க எங்களுக்கு அப்படி இருந்தாங்க. அவங்க காரியங்களில் பார்க்கும் பொழுது she was a systematic woman. காரியங்களில் சிஸ்டமேட்டிக்காக செய்வாங்க. இந்த காரியங்கள் இந்த நாளில் செய்யணும்னா எழுதுவாங்க. உதாரணத்திற்கு என்னுடைய திருமண காரியத்தை எடுத்துக்கொண்டால், ஜூன் 28 என்னுடைய திருமணம் நடந்தது. ஜூன் 1ஆம் தேதி என்ன செய்யணும், 1லிருந்து 5ஆம் தேதிக்குள்ளே என்ன செய்யணும், 6லிருந்து 10ஆம் தேதிக்குள்ளே என்னென்ன காரியங்கள் செய்யணும், அப்படி ஒவ்வொரு நாள் போட்டு டு do list daily எழுதுவாங்க. ஆஃபீஸில் போய் உட்கார்ந்து அவங்களோட டைரி எடுத்து இன்றைக்கி என்ன பண்ணணும், இன்றைக்கி என்னென்ன காரியங்கள் நான் செய்து முடிக்கணும், இன்றைக்கி இந்தந்த காரியங்கள்லாம் அப்பாவுக்கு ஞாபகப்படுத்தணும், இந்தந்த காரியங்கள் ஃபோன் பண்ணணும், இந்தந்த பில்ஸ் பே பண்ணணும், இந்தந்த மிஷினரிகளுக்கு நம்ம சபை அலாட் பண்ணணுமே, மிஷினரி ஸ்பான்சர்ஸ் அலாட் பண்ணணுமே, இப்படின்னு ஒவ்வொரு காரியத்தை அழகாக எழுதி அதை முடித்து தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க. அவங்க அம்மம்மா சொல்லுவாங்களாம், அம்மா நீ ரெஸ்ட் மட்டும் ஆண்டவர் இடத்துல கேட்டுறாத, உனக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்து தான் ஆண்டவர் உன்னை படுக்க வச்சிருவாருன்னு சொல்லுவாங்களாம். அதனால ஆண்டவரே நான் ரெஸ்ட் கேட்க மாட்டேன், ஆனால் தொடர்ந்து ஓடுறதுக்கு எனக்கு பலன் தாங்க, நான் பலனை கேட்கிறேன், நீங்கள் பலன் தந்தீங்கன்னா நான் ஓடிடுவேன் அப்பா, நான் ஓடிட்டே இருப்பேன்னு என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி அவங்க வந்து அவங்களோட ப்ரேயர் லைஃப்பில், மெடிடேஷன் லைஃப்பில் ஒரு சிஸ்டமேட்டிக் உமனாக இருந்தாங்க. அதை குறித்து பார்க்கும் பொழுது நான் யோசிக்கிறேன், அந்த காரியங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி நீ இப்படி பண்ணு, இப்படி ஜெபம் பண்ணுன்னு ஒரு நாள் என்னை வந்து சொன்னதில்லை. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை நடைமுறையை நான் பார்த்து நான் வந்து வளர்ந்தேன். அங்கிள் சொன்னாங்க, எப்படி உன்னை ஊழியத்தில் ட்ரெயின் பண்ணாங்கன்னு சொல்லுவா அப்படின்னு சொன்னாங்க. என்னை எந்த ட்ரைனிங்கும் பண்ணலை, அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. அதை நான் பின்பற்ற ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். ஹார்ட் ஒர்க்கர் எங்கள் அம்மா, ஹார்ட் ஒர்க்கர். அவங்களுக்கு எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் காலையில் அதிகாலையில் எழுந்து ஆண்டவர் சமூகத்தில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார்ந்தால்தான் எனக்கு பலன், இல்லைன்னா எனக்கு பலன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஆண்டவர் சமூகத்தை அப்படி நாடி வாஞ்சிக்கிற ஒரு தாயாக இருந்தாங்க. மதியானம் ஜூம் மீட்டிங், மதியானம் படுக்க மாட்டாங்க, சாப்பிட வருவாங்க. ஒருவேளை நான் வீட்டில் இருந்தால் அந்த ஜூம் மீட்டிங் முடிச்ச உடனே என்னை பார்க்கறதுக்காக ஓடி வருவாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்து என்னோட பேசிட்டு திரும்ப ஆஃபீஸ்க்கு ஓடுவாங்க. திரும்ப ஈவினிங் மீட்டிங்காக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்படி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நானே கேட்பேன், அம்மா எப்படி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ மெசேஜஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ வேத ஞானம், எப்படி உங்களால் இப்படி ஓட முடியுது அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கே தெரியல, ஆண்டவருடைய கிருபை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு அவங்க ஓடி ஒரு பெரிய காரியங்களை சாதித்த ஒரு தாயாக இருந்தாங்க.
அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? 2 ஆண்டுகளுக்கு முன்பதாக அங்கிள் சொன்னாங்க, மோகன் அங்கிள் சொன்னாங்க இல்லையா, நான் சொன்னேன் என்று. அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பாக என்னிடத்துல அம்மா சொன்னாங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டா என்று அந்த எசேக்கியா ராஜா கிட்ட சொன்னது போல ஆண்டவர் என்னிடத்துல சொல்றாரு, வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்றாரு. நான் என்ன செய்ய போறேன்? 2 பிள்ளைகள் இருக்கிறீங்களே, 2 பிள்ளைகளும் வாலிப வயதுல இருக்கிறீங்களே, திருமண வயதுல இருக்கிறீங்களே, வீட்டின் காரியத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொல்றாரு, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன் என்று சொல்லி ரொம்ப மிகவும் பாரத்தோடு இருந்தாங்க. 2 ஆண்டுகளுக்கு சில மாதங்களுக்கு முன்பாக என்கிட்ட சொன்னாங்க, 2 ஆண்டுகளாக நான் ஒரு டைரி எழுதிட்டே வரேன், அந்த டைரி உனக்கு தெரியாது, ஆனால் நான் மரித்ததுக்கப்புறம் நீ அதை பார்ப்ப அப்படின்னு சொன்னாங்க. நானும் பல முறை நான் தேடி இருக்கேன், அவங்க ரூம் ஃபுல்லாக நான் தேடி இருக்கேன், அவங்க டேபிள் ஃபுல்லாக நான் ஆராய்ந்து பார்த்துருக்குறேன், எல்லா ட்ராஸையும் திறந்து பார்த்துருக்குறேன், என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் நேற்றைய தினம் அதிகாலையில் 3:30 மணிக்கு எனக்கு தூக்கம் வரல. அம்மா இங்கே இருந்தாங்க. நான் அவங்க அறைக்குள்ளே போய் அந்த டைரியை நான் தேடினேன், எனக்கு தென்பட்டது. அத்தனை நாட்கள் நான் தேடினேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அன்றைக்கு தேடினேன், எனக்கு அது கிடைச்சிது. அதில் அவ்வளோ பாரங்கள் எழுதியிருக்கிறாங்க. என்ன பாரம்? ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணுங்க, ஆண்டவரே என்னோட பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற துணைகளை கொண்டு வாங்க, இதை செஞ்சிட்டீங்கன்னா நான் போதும் ஆண்டவரே, இதை செஞ்சிட்டீங்கன்னா போதும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எழுதியிருக்கிறாங்க. அநேக பக்கங்களை எழுதியிருக்கிறாங்க. நான் யோசித்து பார்க்கிற 2 ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது பார்க்கும் பொழுது அம்மா என்னுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணிட்டாங்க. ஆண்டவர் கிருபையில் அண்ணனுக்கு ஒரு அருமையான ஒரு பெண்ணை பார்த்து வைத்துட்டு அவங்க எல்லாவற்றையும் முடித்துட்டு வீட்டின் காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க டைம் வேஸ்ட் பண்ணல பார்த்தீங்களா? 2 வருஷம் ஆண்டவரிடத்துல போராடி, ஆண்டவரே எனக்கு இந்த காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இனிமேல் எனக்கு இந்த உலகத்துல எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் I don't want to waste time in this world அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க்கர், டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க சரீரத்தில் பல சர்ஜரிஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வெட்டு காயங்கள் இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. எதையுமே குறித்து பயப்பட மாட்டாங்க. எதற்கு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, எனக்கு ஏன் இப்படி ஒரு சர்ஜரிஸ், எனக்கு ஏன் இவ்வளோ பாடுகள்னு சொல்லவே மாட்டாங்க. இதை தாண்டிட்டேன்னா போதும், ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்தனா போதும், நான் திரும்ப எழும்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஃபைட்டர். எங்கள் அப்பா இன்னைக்கு காலையில் சொன்னாங்க, she is a fighter. ஆமாம், அவங்க ஒரு பயங்கரமான ஒரு போராளியாக இருந்தாங்க. ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம்.
அதே போல் ஊழியத்தின் பாதையில் சொல்லும் பொழுது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த பைபிள் ஸ்டடி நாங்கள் செய்வோம். அந்த நாட்களை நான் நினச்சி பார்க்குறேன். அந்த ப்ரிப்பரேஷன் டைம், அந்த ஷூட் டைம்ஸ், நாங்கள் அதை திரும்ப நான் எப்படி செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ஆண்டவர் என்னை நடத்துவார் என்ற கிருபை, அந்த கிருபை எனக்கு தருவார் என்ற விசுவாசம் இருக்கிறது. அதே போல் சொல்லணும்னா அவங்களோட ஃபேமிலிஸை கவனிக்கிறதுல நான் பார்த்துருக்கிறேன். அவ்வளோ அருமையாய் கவனிப்பாங்க. கணவனுடைய குடும்பத்தை அவ்வளோ அருமையாய் கவனிப்பாங்க. அந்த யார் யாருக்கு என்னென்ன தேவை, யார் யார்கிட்ட எப்படி பேசணும் என்பதை அறிந்திருப்பாங்க. அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை பின்பற்றி செயல்படுத்த ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுக்கிறார். ப்ராவர்ப்ஸ் 31 குணசாலியான ஸ்திரீயை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோம். அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்னு சொல்லப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக அப்பா எல்லாவற்றையும் அவங்ககிட்ட நம்பி சொல்லுவாங்க, எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்பாங்க. அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்பார்கள்னு சொல்லுவாங்க. நாங்கள் நிச்சயமாய் சொல்வோம், எங்கள் அம்மா ஒரு பாக்கியவதி, அவங்களோட அம்மா பாக்கியவதி, அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவள் வீட்டின் காரியம் எப்படியா இருக்கிறது என்று கண்ணோக்கமா இருக்கிறாள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி ஒவ்வொரு காரியத்தை குறித்து கண்ணோக்கமா இருப்பாங்க. என்ன செய்யலாம், என்ன செய்யணும், இதுக்கு என்ன செய்யணும், அதற்கு என்ன செய்யணும் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவங்க கவனிப்பாங்க. ஊழியத்தை மாத்திரம் கவனிச்சுட்டு குடும்பத்தை விட்டுற ஒரு ஸ்திரீயா இல்லை, குடும்பத்தையும் பார்த்து, தன்னுடைய கணவனுடைய குடும்பத்தையும் பார்த்து அவங்க அவ்வளோ அன்பா எல்லாவற்றையும் எந்த முகம் சுளிக்காம சலிக்காம, எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பேர்டன்னு சொன்னதே கிடையாது. எல்லாவற்றையும் சந்தோஷமாய் செய்கிற ஒரு தாயா இருந்தாங்க. அன்றைக்கு அப்பா சொன்னாங்க, அவ ஒரு உத்தமின்னு சொன்னாங்க. நிச்சயமாக அவங்க ஒரு உத்தமியாய் நடந்து கொண்டாங்க. எங்களுக்கு முன்பாக ஒரு உத்தம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து சென்று விட்டாங்க. அதே போல அவங்க ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க. நேற்றைய தினத்துல முந்தைய நாள் வந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, சகோதரி கிறிஸ்டினா அவர்கள் ஏடிஜே குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவங்க ரொம்ப செல்வந்தர்கள் என்று சொல்லி. ஆனால் நீங்கள் ஒரு நாளும் அவங்க சொல்லி நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீங்க. எந்த கூட்டத்திலையும் நான் ஏடிஜே குடும்பத்தை சார்ந்த, நான் அவங்களுடைய மகள் என்று சொல்லி பெருமையாக அவங்க சொன்னதே கிடையாது. அதே போல சொல்லுவாங்க, பணக்காரர்கள் வந்தாலும் சரி, ஏழைகள் வந்தாலும் சரி, யார் ஜெபத்திற்கு வந்தாலும் சரி, ஒரே மாதிரி அவங்க நடத்துவாங்க. ஒரே மாதிரி அவங்க கிட்ட நிறையா நல்லா பேசிட்டு இவங்க கிட்ட குறையா பேசுகிற அப்படி ஒரு கேரக்டர் அவங்க கிட்ட கிடையாது. எவ்வளவுதான் ஆண்டவர் ஆசீர்வதித்தாலும் ஆரம்ப ஊழியத்திலிருந்த அதே சிம்பிளிசிட்டியை மெயின்டைன் பண்ணாங்க. ஆடம்பரம் அவங்களுக்கு பிடித்ததே இல்லை. தேவையில்லாத செலவுகளை அவங்க ரொம்ப தவிர்த்தாங்க. ஒரு சொல்லணும்னா நாங்கள் வீடு கட்டி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் அவங்க ஒரு பாத்திரம் கூட, தாத்தா கல்யாணம் ஆகி கொடுத்த அந்த வெசல்ஸ் தான் எங்கள் வீட்டில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு பாத்திரம் கூட வாங்க மாட்டாங்க. எதற்கு தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாவற்றிலையும் அவங்க ஒரு சிக்கனமாய் வாழ்ந்த ஒரு ஸ்திரீயாக இருந்தாங்க. அதே போல் சொல்லணும்னா அங்கிள் சொன்னாங்க, நீ உன்னோட தாயோடைய இடத்தை நீ எடுத்துக்கொள்ளணும், உன்னுடைய தாயோட அபிஷேகம் உன்னிடத்துல வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன், நிறைய பேர் என்கிட்ட வந்து இப்படி சொல்கிறாங்க, உன்னுடைய தாயோட பிளேஸில் நான் உன்னை வச்சிருக்கிறேன், உன்னுடைய தாயோட பிளேஸில் உன்னை வச்சிருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறாருன்னு. நான் நைட்டெல்லாம் யோசித்து பார்த்து கொண்டே இருந்தேன், ஆண்டவரே இந்த சின்ன வயசில் நான் எப்படி அவ்வளோ பேர்டன்ஸை நான் ஏற்றுக்கொள்ள போகிறேன், அவ்வளோ பேர்டன்ஸை நான் எப்படி நான் பண்ண போகிறேன், நான் அப்பாவை பார்ப்பேன், நான் ஊழியத்தை பார்ப்பேன்னா நான் என்ன செய்வேன் என்று யோசித்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார், லபிதோத்தின் மனைவியாகிய தெபோராளை ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு சேனை அதிபதியாக, பாராக்கை உந்தி தள்ளி கொண்டு போன தெபோராளாக இருந்தாலும் அந்த கூடாரவாசியாகிய யாகேலை அவர் தெரிந்து கொண்டது போல உன்னையும் பயன்படுத்துவேன் என்று ஆண்டவர் என்னை தைரியப்படுத்தி இருக்கிறார். நான் ஒரு சின்ன பிள்ளையா இருந்தாலும், யாகேலை போல கூடாரவாசியா இருந்தாலும் உன்னை வந்து நான் பயன்படுத்துவேன். அந்த சத்ருவை ஆகிய சிசராவை அடையாளம் கண்டுபிடித்து எதிரியை முறியடிக்கிற அபிஷேகத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் என்னை தைரியப்படுத்தினார். தொடர்ந்து என்னுடைய ஊழியத்திற்காக, எங்களுடைய ஜீசஸ் மீட்ஸ் ஊழியத்திற்காக, அப்பாவிற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படி நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you Trinita. நீங்கள் ட்ரினிட்டா பேசுனதை வைத்தே உங்களுக்கு தெரியும், அம்மாவை இழந்து, அதுவும் எப்படி க்ளோஸ் ஃப்ரெண்ட், அம்மா மாதிரி இல்லை, ரொம்ப ஃப்ரெண்ட், நகமும் சதையும், அப்படி இருந்த அந்த தாயை இழந்த நேரத்தில் இந்த இடத்துல எவ்வளோ அருமையாய் வார்த்தையை சொல்லி சாட்சியை சொன்னது பார்க்கும்போது கர்த்தர் அபிஷேகித்து விட்டார், மகளை அபிஷேகித்து விட்டார். நிச்சயம் லட்சங்களுக்கு இல்லை கோடிகளுக்கு தேவன் பயன்படுத்துவார்.